காலையிலே மீன் வாங்கியாச்சு. என்ன மீனுன்னு பார்க்கலாமா? சால மீன். என் மகனுக்கு பிடிச்ச மீனாகும். அவன் அடிக்கடி வந்து பொரிச்சு கேட்பான் இதை. 12 சாலை 100 ரூபாவுக்கு வாங்கியிருக்கேன். 50 ரூபாய்க்கு தான் 12. இனி நிறைய வீடியோ வந்து நம்ம மீன் கழுவுற வீடியோ எல்லாம் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நம்ம சால குழம்பு, மிளகும் புளியும் வைக்கிற குழம்பு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே அண்ணா காலையிலே 9 மணிக்கு மீன் கொண்டு வந்தாச்சு. நீங்கள் எல்லோரும் என்ன மீன் வாங்கினீங்க? உங்கள் வீட்டு பக்கத்தில் எத்தனை மணிக்கு மீன் கொண்டு வருவாங்க? அதையும் ஒன்று சொல்லுங்கள். என்ன?